இந்த வீடியோ பதிவில் நாற்பத்தி ஐந்து நாட்களாக உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரு பச்சிளம் குழந்தைக்கு எம்பெருமானாகிய பழனி ஆண்டவன் செய்த அதிசயத்தை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம முருகப்பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய அதிசயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக வந்து இன்னைக்கு என்ன முருகர் வந்து அதிசயம் பண்ணியிருக்காரு, சிஸ்டர் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக வந்திருப்பீங்க. உங்களுடைய ஆர்வத்தை ஒரு பர்சன்டேஜ் கூட குறையாத அளவுக்கு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் நம்ம வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க. புதிதாக பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட கூட இருக்க ஆல் என்ற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எம்பெருமானாகிய முருகப்பெருமான் செய்த மிராக்கல்ஸை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தகவலை உங்களுக்கு சொல்லியே ஆகணும்னு நினைக்கிறேன். அதை மட்டும் நம்ம வந்து பார்த்துட்டு அடுத்து மிராக்கல்ஸ்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை செய்துக்கிட்டு இருக்கேன். மாதந்தோறும் ஒரு இரண்டு முறை வந்து கூட்டு பிரார்த்தனை லைவாக வந்து வேல்மாறல் படித்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் முருகப்பெருமானுடைய காலடியில் வைத்து நம்ம வந்து பூஜை செய்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதை அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் நான் பூஜை பண்ணும்போது யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குமா, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, என்னுடைய கணவர் உடம்பு சரியில்லைமான்னு சொல்கிறீங்க. அதை வந்து நான் பூஜை பண்ணும்போது வேண்டிக்கிட்டு அதை அப்படியே ஒரு ஷார்ட் வீடியோ பதிவாக வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஷார்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு மனதார வேண்டிக்கிறீங்க. ரொம்ப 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 நன்றி. இதில் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா போடக்கூடிய ஷார்ட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட சொல்ல முடியாது, வெறும் ஐம்பத்தி ஒம்பது செகண்ட் தான். அதனால நமக்கு ஆயிரம் வேலைகள் இருக்குங்கன்னா ஒரே ஒரு நிமிடம் மட்டும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அந்த ஷார்ட் வீடியோ பதிவை பாருங்கள். யாருக்கு என்ன உடம்பு முடியல அப்படின்றத நான் சொல்கிறத பார்த்து ஒரே ஒரு நிமிடம் மட்டும் அவங்களுக்காக நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. நிறைய பேர் செய்துட்டு வரீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி தினமும் போடுது அதனால் நம்ம போய் பார்க்கறது அப்படின்னு ஒரு சிலர் வந்து ஸ்கிப் பண்ணலாம். இல்லை எனக்கு நேரமே இல்லைம்மா, எனக்கு பார்க்கறதுக்கு நேரமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் ஸ்கிப் பண்ணுவீங்க. ஏன்னா நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா முன்ன மாதிரி வந்து ஷார்ட்ஸ் போகிறது இல்லை, வியூஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இருக்குது லைக் அண்ட் கமெண்ட் வர்றதும் ரொம்ப கம்மியாக போய்கிட்டு இருக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இது என் சேனலுக்காக இவங்களுக்கு வியூஸ் போகுது அப்படின்றதுக்காக மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக வேண்டிக்கிறோங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு வேண்டுதலை ஒருத்தர் வேண்டிக்கிறதுக்கும் எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கிறதுக்கும் அந்த வேண்டுதலுக்கான பலன் நிச்சயமாக உண்டு. நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம், முடி நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூட்டு பிரார்த்தனைக்கு அப்படின்னு இருக்கிற அந்த சக்தியே ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்கள் அந்த ஒரு நிமிஷம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வேண்டிக்கிறீங்க தெரியுமா, அது நீங்கள் உங்களுக்கே அறியாமல் உங்களுடைய புண்ணியம் அப்படின்ற ஒரு பேங்க்ல சிறு சேமிப்பாக நீங்கள் சேர்த்துக்கிட்டு வர்றதை மட்டும் யாரும் மறந்துடாதீங்க. சிறு சேமிப்பு அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் அது உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
சரிங்களா? இங்கே ஒரு நிமிடம் வந்து டைம் ஒதுக்கி அவங்களுக்காக வேண்டிக்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த ஒரு நிமிடம் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரமானது புண்ணியமாக சேர்ந்து உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டில் ஒரு புண்ணிய கணக்கில் படிப்படியாக அது சேர்ந்துக்கிட்டே வரும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. நீங்கள் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்களே, அந்த வேண்டுதலானது உங்களுக்கு ஒரு நாள் கை கொடுக்கும். அதனால் யாருமே மறந்துடாதீங்க. ஒரு நிமிடம் டைம் ஒதுக்கி யாருக்காக வேண்டுதலுக்கு சொன்னனோ அவங்களுக்காக அவங்கள நினச்சி கடவுளே, ஏன் நீங்கள் கமெண்ட் கூட போட வேண்டாங்க, ஒரு நிமிடம் ஒரு சின்னதாக ஒரு லைக்கு தட்டுங்க. ஏன் லைக் தட்டுறேன்னா இன்னொருத்தவங்கிட்ட அது போய் சேரும், அதுக்காக தான் நான் லைக் கேட்குறேன். இன்னொருத்தவங்களுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகும். அதனால ஒரு லைக்கை போட்டுட்டு மனசார வேண்டிக்கோங்க. யாருக்கு என்ன உடம்பு முடியலையோ அவங்க பேரை சொல்லி மனசார இவங்க நல்லபடியாக குணமாகணுங்க. அவ்வளோதாங்க நம்ம செய்ய போகிற வேலையை, அவ்வளோதான். அதை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போயிடலாம். சரிங்களா? எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இருந்தாலும் ஒரு சின்னதாக ஞாபகம் ஊட்டுதலாக வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதாங்க. அதோட நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். என்னன்னா, மாறல் புத்தகம் ஸ்தவன மஞ்சரியோட சேர்த்து உங்களுக்கு வந்து உதி அப்படி இல்லைன்னா முருகருக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்த விபூதி வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை வந்து ஒரு சிஸ்டர் வீடியோ பதிவு பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு நான் புத்தகம் கேட்டிருந்தாங்க, நான் அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சிட்டேன். அவங்க கைக்கு வந்து நாலு நாளுக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்குங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு புத்தகம் மட்டும் கையில் எடுத்திருக்காங்க. எடுத்த புத்தகம் மட்டும்தான் வந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சி புத்தகத்தை பூஜை ரூமில் வச்சு படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கவரை தூக்கி போட அவங்களுக்கு மனசு இல்லை, இருந்தாலும் பூஜை அறையிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுட்டாங்க. அந்த நேற்று காலையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பூஜை அறையில வச்சிருந்தாங்கல்ல, சரி எதற்கு இதுக்கப்புறம் அந்த பேப்பர் அப்படின்னு சொல்லி அந்த கவர் அந்த கவரை எடுத்து அவங்க டஸ்ட்பின்ல போட்டாங்க. காலையில் டஸ்ட்பின்ல போட்டாங்க. மத்தியானம் நான் வீடியோ பதிவு கொடுக்குறேன். அப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருக்கும் கம்பல்சரியாக நான் வந்து உதி இல்லைன்னா வந்து விபூதி வச்சு தான் அனுப்பிச்சிட்ருக்கேன் அப்படின்னு நான் சொன்னதும் அப்போ தான் அந்த சிஸ்டருக்கு ஞாபகம் வருது, அப்போது நமக்கு வந்த கவர்லேயும் விபூதி பாக்கெட் இருந்திருக்குமோ, நம்ம தான் பார்க்காம விட்டுட்டோமோ அப்படின்னு இவங்க வீடியோவை அப்படியே விட்டுட்டு வேக வேகமாக ஓடி போய் டஸ்ட்பின்லேருந்து அந்த கவர் எடுத்திருக்காங்க. அது கவர்க்குள்ளே தான் இருந்திருக்கு அப்படின்றதால உள்ளே பார்த்தா நான் அந்த மடித்து போட்டிருந்தேன் அந்த கவர் வந்து உள்ளே இருந்திருக்கு. அதை எடுத்து அவங்க மனசுக்கு ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்கு. பிரசாதம் வந்திருக்கு, நம்ம வீட்லயே வச்சிருந்து அதை பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம எடுத்து டஸ்ட்பின்ல போட்டோம். ஆனால் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அந்த வீடியோ பதிவு பார்க்கலன்னா நமக்கு இந்த பிரசாதம் கைக்கே கிடைச்சிருக்காதே அப்படின்னு அந்த சிஸ்டர் வந்து கொஞ்சம் வருத்தத்தோடு எனக்கு நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் சிஸ்டர், இதால எதனா நடக்குமா அப்படின்னு சொல்லி என்னை கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு சொன்னேன், இதைத்தான் கர்மான்னு சொல்லுவாங்க சிஸ்டர். உங்கள் வீடு தேடி பிரசாதமாக முருகரே உங்களுக்கு வீட்டுக்கு வந்தாலும் அதை பார்க்க முடியாத அளவுக்கு உங்களை தடுத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டு வரீங்கல்ல, அந்த பூஜையின் பலனாகத்தான் உங்களை விட்டு சென்ற அந்த பிரசாதமானது திரும்ப உங்கள் கைக்கு வர அளவுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது எது அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனையும் உங்களுடைய பக்தியும் தான். நம்ம கை தேடி வரக்கூடிய ஒரு பொருள் நமக்கு கிடைக்காம தட்டி போனாலும் நம்ம தினமும் செய்யக்கூடிய பூஜையானது அதை திரும்பவும் கொண்டு வந்து நம்ம கையில சேர்த்துடும் அப்படின்றத யாருமே மறந்துடாதீங்க.
எப்போவுமே ஒரு விஷயம் நமக்கு தட்டு போகுது அப்படின்னா எல்லாமே ஒரு வகையில் நல்லது தான் அப்படின்னு நினச்சிக்கணும். அந்த சிஸ்டருக்கு அவங்களுடைய கர்மா வந்து தடுத்திருந்தாலும் அவங்க தினமும் செய்யக்கூடிய வேல்மாறல் பூஜையானது எவ்வளோ அழகாக கொண்டு வந்து திரும்ப அவங்க கையில் அந்த பிரசாதம் வந்தது பார்த்தீங்களா? ஒரு செகண்டில் முடிஞ்சு போயிருக்கிற ஒரு விஷயமா கூட இருக்கலாம். முருகப்பெருமான் வந்து நம்ம கர்மாவை கழிக்கிறதுல முதன்மையா இருக்கிற ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம். கர்மாவின் சம்பந்தமாகவே நடந்த ஒரு அதிசயத்தை தான் நான் இப்போ உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். சேலத்தை சேர்ந்த செல்வரசி சிஸ்டர் வந்து நான் வேல்மாறல் புத்தகம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு வீடியோ பதிவு கொடுத்ததுமே முதல் முதல்ல எனக்கு மெசேஜ் பண்ணி அவங்க உண்டியல்ல முருகப்பெருமானுக்கு உண்டியல்ல சேர்த்து வைத்திருந்த பணத்தை முதல்ல கொடுத்தது யாருன்னா செல்வரசி தான். அவங்க தான் வந்து அதுவும் டெய்லர் வேலை பார்க்குறாங்க. ஆனால் அதுலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த அந்த பணத்தை முதல் முறையாக இது முருகருடைய பணம், இது இப்படி போய் செலவாகிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு அவங்கக்கிட்ட ஜிபே இருக்கோ இல்லையோ மற்றவங்க மூலியமா போட்டு முதல்ல வந்து பைசாவை போட்டுட்டு இந்த பணத்தில் நீங்கள் தயவு செஞ்சு யாருக்காவது இந்த புத்தகம் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம கையில் பைசாவா அப்படின்னு போட்டது யாருன்னா செல்வரசி சிஸ்டர் தான். அவங்க தான் ஒரு மிராக்கல் சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய தங்கையோட வாழ்க்கையில ஏழு வருடத்துக்கு முன்பு நடந்த அதிசயம்தான் இது. அவங்களுடைய தங்கை நிறை மாதமாக இருந்திருக்காங்க. அப்போது பிரசவ வலி வந்ததுனால அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனையில் போய் சேர்த்துருக்காங்க. அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பார்க்க முடியாது, நீங்கள் சேலம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு போயிருங்க அப்படின்னு அங்கே சொல்லிட்டாங்க. என்னடா இவங்க இந்த நேரத்தில் போய் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக சேலம் பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அன்னைக்கு சனிக்கிழமை, கார்த்திகை மகாதீபமும் கூட, ஊரே ஜெகஜோதியாக இருக்கிற அந்த நாளில் இவங்க பிரசவ வலியால் குடும்பமே வந்து பெரிய ஆஸ்பத்திரியில இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லபடியா வந்து குழந்தை என்னவோ பெண் குழந்தை பிறந்துருச்சு. ஆனா அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே அந்த கர்ப்ப தண்ணீர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தண்ணீரை அந்த குழந்தை குடிச்சிருச்சான். அதனால ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ கொண்டு போய் குழந்தைய ஐசியூல வச்சுட்டு இருக்காங்க. குழந்தை ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படின்னு சொல்லி குழந்தைய ஐசியூல வச்சுட்டு இருக்காங்க. இவங்க கையில குழந்தைய கண்ணில் கூட காமிக்கவே இல்லை. பெத்தவ கூட அந்த குழந்தைய கண்ணில் பார்க்கல. அந்த அளவுக்கு குழந்தை ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொல்லி பிறந்ததும் கொண்டு போய் அந்த ஐசி வார்டில் வச்சுட்டாங்க போல. இவங்க யாருமே வந்து பார்க்கல. அன்னைக்கு சனிக்கிழமை, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பெரிய டாக்டர் வர்றதும் கொஞ்சம் நேரம் ஆகும் போல, இந்த குழந்தை வந்து பிழைக்கிறது கொஞ்சம் சிரமம்தான் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க. இவங்க எல்லாருக்குமே ரொம்ப மனசு கஷ்டம், பிறந்த குழந்தை இப்படி ஒரு நிலைமையில இருக்கே அவ்வளோதானா அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுடைய தங்கை சொன்ன இல்லையா, அவங்களுடைய தங்கை வந்து புடிவாதமா என் குழந்தைய என் முருகப்பெருமான் என் பழனியாண்ட வந்து காப்பாத்தி கொடுப்பாரு.
உடம்பே சிலுக்குது. என் பழனி ஆண்டவன் முருகன் வந்து எனக்கு காப்பாற்றி கொடுப்பாருன்னு முழு நம்பிக்கைங்க, முழு நம்பிக்கை அவங்களுடைய தங்கைக்கு இருந்துச்சான். அது மட்டும் இல்லை, என் அக்கா எந்த அளவுக்கு சொல்கிறாள், அப்போது என் அக்காவும் என் அக்காவோட குழந்தைய நான் நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு அவங்களோட தம்பியும் இவங்க ரெண்டு பேருடைய பக்தியானது என்னென்னலாம் பண்ணியிருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட முப்பது நாள் குழந்தை ஐசியூலேயே இருந்திருக்கு, யாரு கண்ணிலையும் காமிக்கல குழந்தைய. முப்பதாவது நாள் வந்து அந்த தம்பி வந்து பழனி மலைக்கு யாத்திரை போகிறாங்க. நல்லபடியாக முருகரை தரிசனம் பண்ணிட்டு மொட்டை அடிச்சுக்கிட்டு பிரசாதத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. கிட்டத்தட்ட முப்பது நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க பெத்தவளே குழந்தைய பார்க்கறதுக்கு. முப்பத்தஞ்சாவது நாள் அந்த குழந்தைய கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அந்த தாய் வாங்குறா. யார் போட்ட பிச்சைன்னு தெரியுமா அந்த குழந்தை? அந்த பழனி ஆண்டவர் தான் அந்த குழந்தைக்கான உயிரை பிச்சை போட்டிருக்காருங்க. உண்மையாக கண்ணீர் மல்க அந்த நேரம் வாங்கும் போது எப்படி இருந்திருக்கும் பாருங்க. முப்பது நாளாக அந்த பெத்த குழந்தைய பார்க்க முடியல அப்படின்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் இல்லைங்களா? அப்போவும் அந்த தாய் மட்டும்தான் அந்த குழந்தைய பார்த்தாங்களாம். திரும்பவும் கொண்டு போய் ஐசியூவில் தான் வச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் ஆயிருக்குங்க. செல்வரசி தான் தங்கையும் தங்கை குழந்தையும் பார்க்கறதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு தை பொங்கல் அன்னைக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. கார்த்திகை தீபத்தன்று வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனவங்க தை பொங்கல் அன்று தான் வீட்டுக்கே வந்திருக்காங்க தாயும் சேயுமா. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குழந்தை எப்படி வந்ததுன்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய பக்தி, பக்தி மட்டும் இல்லை, நம்பிக்கைங்க. என் குழந்தைய என் பழனி ஆண்டவன் காப்பாத்தி கொடுப்பான் அப்படின்னு எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க. சிஸ்டர் செல்வரசி சிஸ்டர் சொன்னாங்க, நாங்கள் யாரும் கூட நம்பலைங்க, உண்மையே சொல்கிறோம், நாங்கள் யாருமே ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து நாங்கள் நம்பவே இல்லை. அந்த குழந்தை நல்லபடியாக எங்கள் கைக்கு கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் யாருமே நம்பலை. ஆனால் என் தங்கையும் என் தம்பியும் வச்ச நம்பிக்கை மட்டுமே ஜெயிச்சு பழனி ஆண்டவன் நல்லபடியாக அந்த குழந்தைய தாயும் சேயுமா வந்து வீட்டுக்கு கொண்டு வர வச்சாருங்க. அது எங்களால் மறக்க முடியாத ஒரு அதிசயம் அது. அதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னாங்க சிஸ்டர், எங்களுக்கு அப்போல்லாம் ஓம் சரவணபவ அது கூட தெரியாது, கந்த சஷ்டி கவசமா கந்தகுரு கவசமா வேல் மாறலா எதுவுமே தெரியாது, முருகா அவ்வளோதான், முருகான்ற ஒரே ஒரு நாமத்தை மட்டுமே சொல்லி அந்த குழந்தைக்கு உயிர் பிச்சை போட வச்சிருக்காங்க. அப்ப இங்க என்ன ஜெயிச்சுது? இத்தனை விளக்கு ஏற்றணும், இவ்வளோ பிரசாதம் வச்சோம், இவ்வளோ பூ போட்டோம், நமக்கு வந்து நடக்கலையே அப்படின்றோம். எதுவுமே இல்லாம நம்பிக்கைன்ற ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு அந்த குழந்தைய நல்லபடியா எமங்கிட்டேருந்து போராடி கொண்டு வந்திருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய பக்தியா இருக்கும்ல இது. அதே சமயம் மந்திரங்கள் வந்து சொல்வதனால இன்னும் வந்து கூடுதலாக நம்மளுடைய பக்தியானது முருகர்கிட்ட கொண்டு போய் நம்மளை சேர்க்கும். அதற்காக தான் இந்த மந்திரங்களை வந்து கையில பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்றது.
கந்தா கடம்பா கதிர்வேலா சண்முகா சரவண வடிவேலான்னு ஆயிரம் பேர்கள் சொல்லி நம்ம கூப்பிட்டாலும் நம்பிக்கைன்றது ஒன்று இல்லைன்னா அங்கே எதுவுமே பலிக்காதுங்க. அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றியது அவர்கள் முருகன் மீது வைத்த நம்பிக்கை ஒன்றே. இப்போ ஏழு வயசாகுது அந்த குழந்தைக்கு. பழனி ஆண்டவனின் புண்ணியத்தில் இப்போ அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நீங்கள் செய்யக்கூடிய பூஜையானது என்ன மந்திரங்களெல்லாம் சொல்லி இன்னும் நம்ம பக்தியை மெருகேத்திக்க பார்க்கலாம் அப்படின்றத நீங்கள் பார்க்கணுமே தவிர இந்த மந்திரம் சொன்னால் நமக்கு பலன் கிடைச்சிருமா, இது சொன்னால் கிடைச்சிருமா அப்படியெல்லாம் பார்க்காதீங்க. எல்லாமே மந்திரங்கள் தான். சத்தியமாவது சரவண பவவே. இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற முருகன் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள்லாம் பண்ணியிருக்காருன்னு நினைச்சிங்க என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுடைய அதிசயங்களை நம்ம எல்லாருமே சேர்ந்து தரிசனம் பண்ணுவோம். உங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.